Hi friends, இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா இந்த அடாத மழையிலையும் டீ குடிக்க போயிட்டுருக்கோம். செம மழை. அண்ணன் வேற கால் பண்ணுறாரு டீ குடிக்க போகலான்னு சொல்லிட்டு. இதை பாருங்களேன், டீ குடிக்க எனக்கு இஷ்டம் தான்.
அப்போ உனக்கு இஷ்டம் இல்லை டீ குடிக்கலன்னு?
அண்ணன் எப்போ கால் பண்ணாரு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி நம்ம கால் பண்ணி ஏன்டா இந்த மழையில எங்கடா டீ குடிக்க போகிறேன்னு திட்டுவாருன்னு சொல்லிட்டு அப்படியே காத்துட்டு இருந்தேன். சரி அண்ணன் கால் பண்ணோடனே டக்குன்னு எடுத்துட்டு கிளம்பிட்டோம்.
டீ அப்படியே இந்த மழை நிற்கிற மாதிரி தெரியல. கண்டிப்பாக அப்படியே போயிட்டு ஒரு நல்ல சாய் ஒன்று குடிச்சிட்டு வரணும், நல்ல டீ ஒன்று குடிச்சிட்டு வரணும். மழையும் நிற்க மாட்டேங்குது, அதனால் நம்ம இன்னைக்கு கிளம்பிடுறோம்.
எதுவும் நிற்க மாட்டேங்குது.
ஹலோ, எங்கே இருக்க? டீ குடிக்க போகலாமா? ஆ, அதான்டா என் தம்பி சஞ்சய்ன்றது. எப்படி போகலாம் ஏது போகலாம் எதுவுமே கேட்க மாட்டான். சரி நான் அப்போ வீட்டு வெளியே வந்து எட்டி பாரு, வீட்டு வெளியே வந்து பாருன்னு தான் சொன்னேன் உன்னை. சோட்டு வா வா வா. டேய் என்னடா இன்செர்ட்லாம் பண்ண வரான், ஷார்ட்ஸ் போட்டு இன்செர்ட் பண்ண வரான் போடுறான். வா சோட்டு வா சோட்டு. இன்டர்வியூ எதுவும் போலடா, டீ குடிக்க தான் போகிறோம்.
ஒரு வழியாக எல்லாரையும் ஒவ்வொரு வீட்லேயும் போய் பிக்கப் பண்ணியாச்சு.
சர்ப்ரைஸாக பிக்கப் பண்ணியிருக்கோம்.
சர்ப்ரைஸ். ஆமாம்
அது அவனுக்கு சர்ப்ரைஸ் என்னன்னு தெரியாது, ஒரு வேளை தொல்லையான்னு கூட யோசிக்கலாம். ஆமாவா?
அப்படிலாம் இல்லைண்ணா.
சோட்டு இல்லடா, இவனுங்கெல்லாம் கார்ல ஏத்தியாச்சு. காரை ஒருத்த மேல ஏத்தணும், அதுக்காக ஒருத்தனை தேடணும். அவன் தான் அந்த புகழ்.
பார்த்துட்டேன்.
எங்கடா இந்த அடாத மயில எங்கடா போயிட்டு இருக்கு? நான் இந்த அடாத மயிலையும் கொத்தமல்லி கிராப்பில் வாங்குது விட பண்றாவா? டேய் சூப்பர்ரா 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 சூப்பர்ரா.
அரிசி பண்ண பேப்பர் பேப்பர் வாங்கி கொடுத்தேன் காலையில மழை டைம்.
அதான் நீ வாங்கிட்டு போயிட்டு இருக்க. போ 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 போ, சீக்கிரம் போடா, பொண்டாட்டி அடிக்கும் போது போடா போடா போடா. தம்பி புகழுக்கு ஃபோன் பண்ணுப்பா.
அண்ணா அந்த சிமெண்ட் இது மேலே ஏறாதுண்ணா. அங்கண்ணா வாண்ணா, சீக்கிரம் வாண்ணா. பசங்க 10 பேர் வந்துட்டானுங்கண்ணா. அண்ணா பசங்க விட மாட்டேறானுங்க, யாராச்சும் கூட தான் விடுறானுங்க. நீ வாண்ணா, டக்குன்னு வாண்ணா. டூல் ஸ்கில்ஸ் போட்டுன்னு வாண்ணா. யாராச்சும் சீக்கிரம் வாண்ணா. நோ அடிக்கிறானுங்கண்ணா, வாண்ணா.
ஒரு 10 பேர் பிடிச்சிக்கின்னு அடிக்கிறானுன்றான். ஓ சரி சரிடா சரிடா, வரேன் வரேன் வரேன். என்னடா இது? டேய், அப்ப உங்களெல்லாம் நம்பி எங்கேயும் போக கூடாதாடா?
ஒரு இது பதட்டம். அது எதனா டூல்ஸ் போட்டு எடுத்துட்டு வாடா, கொடை எடுத்துட்டு வாடா பாருங்க.
தெரியல, அவரு காலா காலா ரஜினி அவரு நல்லா கொடையில அடிச்சிருவாரு. இன்னைக்கு மழை மழை வேறையா, அந்த பிளை ஓவர் மேல இன்னைக்கு சண்டை தான்.
டேய் அவன் டூல்ஸ் போட்டுவான். நான் என்ன டூல்ஸ் எடுத்துக்கிற?
பிரச்சனை நானா நீ
எல்லாம் ரெடியாகி வந்துக்கிறீங்க.
வா வா உள்ள உட்காரு.
கேட்டு பாரா.
எதுவுமே இல்லை, அப்படியே வர்றான்.
இது என்னடா?
நான் லுங்கி கட்டின்னு வரேனா?
என்ன பாருங்க, நீங்க தேய்ச்சி வச்சுக்கிறேன்.
என்னன்னா நீ எப்படியா குளிச்சுக்கிற? இன்னைக்காவது குளி, உள்ள உட்காரு.
இப்போ குளிக்கிறேன்.
சரி காலி ஆயிடுச்சு, விட்டு ஒரு ரவுண்டு போவோப்பா.
நம்மளுக்கு எப்பயுமே பாய்லர் டீ தான் சூப்பர். பாய்லர் டீ தான் நம்மளுக்கு சிறப்பான டீ. அப்படி அந்த டீ குடிச்சா தான் நம்மளுக்கு டீ குடிச்ச மாதிரி இருக்கும். ஏ 48 மணி நேரம் கிட்ட பெஞ்சுருக்குடா மழை.
ஆனா கரெக்டாக நேற்று 9:45 ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
48 ஹவர்ஸ் 24 ஹவர்ஸ் தெரியல.
24 ஹவர்ஸ் நான் கரெக்டாக நேற்று 9:45 ஆரம்பிச்சிச்சு. நம்ம 10 மணிக்கிட்ட ஆரம்பிச்சிச்சு.
ஆமாம், ஒரு 10 மணிக்கிட்ட ஆரம்பிச்சிருக்கோம்.
அதுலேருந்து ரப்ப இது கூட ஸ்டாப் ஆகலண்ணா.
பசிக்குதுடா, எல்லாம் வேணாம்டா, சாப்பிடலாம்.
எது இல்லைண்ணா, காலி ஆயிடுச்சு.
உண்மையாலுமே எதுவுமே இல்லையா? கூட எதுவுமே இல்லையா?
டேய் டேய் அவன் போய் பார்க்கலண்ணா. இங்கிருந்து எது இல்லடா எது இல்லைண்ணான்னு சொல்லிட்டு இருந்தான்.
கூட கூட பாடுறா, கூட என்ன இருக்கா பாடுறா.
ஏண்டா அங்க பாடுறா சூடா. டேய்
ஏன் இல்லடா, இங்க வந்து என்னன்னா வேற கடையா இருந்தா போய் பார்த்துட்டு வந்திருப்பான். ஏன்னா சாப்பிட்டுட்டு தான் பில்லு கொடுக்கணும். இங்க பில்லு கொடுத்து தான் சாப்பிடுறது அதான் போக மாட்டான்.
நார்மலா ஒரு டீ 15 ரூபா விற்கிற டீ கடைக்கு போக கூடாது, 13 ரூபா கடைக்கு போனோம் நம்ம. இந்த மழையால 25 ரூபா டீ குடிக்கிற அளவுக்கு வந்துட்டோம்.
25 ரூபாய் டீ.
அதுவும் நான் பைக்ல போறதுக்கே அழுவான், கார்ல வந்துக்கிறோம் டீ குடிக்க. பாத்துங்க அப்புறம் நம்ம எவ்வளவு டீ லவர்ஸ்ன்னு பாத்துங்க.
டீ லவர் தான் நம்ம.
வாங்கிக்கலாம். என்ன கேட்டேன், அண்ணா என்ன கேட்டேன்
நானா கேட்டேன்
என்ன ஏய் சோட்டு, கார்ல என்னடா பண்ற? வாயண்டா வெளியே, சீக்கிரம் வாடா.
சொல்லு,
என்னதான்பா என்னதான் பண்ற கார்ல? என்ன பண்ற நீ? சும்மா உட்காருது, இது வீட்லயே உட்காந்துடலாம் சோட்டு, அழகா இருக்கு. இந்த மாதிரி நீ யோசிச்சு பாத்தியா? இந்த மழையில, இவ்வளவு மழையில பேசுறீங்க போது எதுக்கு பகடா போட்டுக்கிற நீ?
இது சும்மா அடிச்சு சொரிஞ்சடா.
இல்லடா, கடையில பகடா இல்லை, நீங்க
பகடா கேட்டல நீ? பகடா வேணாவா?
வீடியோ சிரிச்சு சிரிச்சு கெடுக்கிறான், நீ பகடா போட்டுன்னு சொல்லி கெடுக்கிற.
நீ சொல்லிட்ட, நீ உள்ளே போய் மெசேஜே பண்ணு போ. இவனுக்கு கூட நான் வரல.
நான் மெசேஜா பண்ணல,
இல்லப்பா மெசேஜ் பண்ணல. இப்ப நீ அப்ப நீ உள்ள வீடியோ கால் பண்ணல. இப்ப எங்கெல்லாம் கார்ல இருந்து வெளியே அனுப்பிச்சு நீ கார்ல என்ன பண்ணியிருந்த?
சும்மா தான் நான் உட்காந்துருந்தேன்.
சும்மா என்னது, எதுக்கு சொல்லிட்டு நம்ம சும்மா உட்காரணும்? நம்ம என்ஜாய் பண்ணோம். அண்ணனு கூட வந்துருக்கிறோம். வீட்டுல இருந்து நம்மள வழுக்கு டைமை கூட்டிட்டு வந்துக்கிறாங்க. லவ் பண்றேன்னா சொல்லு, அண்ணன் பாத்துக்கிறேன், அண்ணன் பாத்துக்கிறேன் சொல்லு. இங்க பாரு, தங்க சங்கிலி இருக்கு நம்ம கிட்ட. தங்க சங்கிலியை பிச்சு அப்படியே உன் கையில கொடுத்து அனுப்புறேன். என்ன சொல்ற?
இப்ப கார் எடுத்துட்டு வச்சுக்க.
இந்த மோதிரம் வேணுமா?
வாட்டாப்பா வாட்டாப்பா.
இந்த மோதிரத்தையும் உனக்குதான், அந்த மோதிரம் உனக்குதான்.
அப்ப ஓகே தானா?
உனக்குதான்ப்பா.
அப்ப இருக்கு போல இருக்கு, இருக்கு.
அண்ணன் கிட்ட இது இருக்கு, உயிர் இருக்கு, கார் இல்ல உயிர் இருக்கு.
காரு
அந்த உயிரை அப்படியே எடுத்து உருக்கி உனக்கு கொடுத்துட்றேன். நீ அந்த பொண்ணு சந்தோஷமா இருங்க, நான் செத்து போயிடுறேன்.
நீங்க ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறமேட்டு தானே நாங்க
கொலக போறத.
கல்யாணம் உங்களை எல்லாம் கல்யாணம் பண்ண வச்சு வேடிக்கை பார்க்கத்தானே. நான் வந்து ஒரு பிரேம்ஜிடா, சென்னை 28 பிரேம்ஜி நானு.
ஏய்
பிரேம்ஜிக்கே கல்யாணம் ஆயிடுச்சு.
கரெக்டு தான்டா, பிரேம்ஜிக்கே கல்யாணம் ஆயிடும் போது நம்ம
25 எல்லாம் உங்களுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
2025ல எனக்கு அண்ணன் தம்பி வந்து அண்ணனுக்காக ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டான். நீங்க
அதுக்குள்ள இவங்க ரெடி ஆயிடுவாங்க போல. அதனால
எனக்கு என்ன இவனுக்கு ரெடியா இல்ல, அதுக்குள்ள நீ ரெடி ஆயிடுவ.
நான்லாம் அப்படிலாம் இல்லை.
அது ஒன்னா சாதா மெசேஜ் பண்ணா பரவாயில்ல, சிரிச்சு சிரிச்சு மெசேஜ் பண்றானா.
நோ, நான் என் ஃபேஸே எப்பயுமே சிரிச்சு தானே இருக்குமே.
லவ் இல்ல இல்லப்பா, கன்ஃபார்ம் இல்ல.
லவ்லாம் இல்லை, கன்ஃபார்ம் இல்லை.
அப்புறமா லவ் பண்ண கூடாது.
நோ, இவர் ஒண்டி பண்ணலாம்.
கை தொடச்சிட்டு வைக்கிறேன்னா, கை தொடச்சிட்டு வைக்கிறேன், கை தொடச்சிட்டு வைக்கிறேன்ல. சுத்தமான பியூர் லவ்னா, பியூர் லவ் உங்களுக்கு கொடுக்குறேன் நான், உங்களுக்கு கொடுக்குறேன்னா.
இல்ல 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 எங்க குடுக்குறியா? இன்னும் நீ கையை லேட்டா வைக்கும்போது இல்ல இல்ல, நீ என்ன பண்ண, கடைக்கு போ, 3 எலுமிச்சம்பழம் ஓகேவா, ஒரு மாவு, குங்குமம், கரெக்ட், குங்குமம், மஞ்சள், சாக் பீஸ், மந்திரம் போற சாக் பீஸ்.
அப்புறம்
இப்ப நீ வாங்கின்னு வர, இவனுக்கு மந்திரத்தை போடுறோம்.
நீங்க அவ்வளவு செலவுலாம் பண்ண தேவையில்ல, என் வாய் இருக்குல்ல, இது போதுடா, அதே ஆட்டோமேட்டிக்கா ஆயிட்டுடா.
அதனாலதான் உனக்கு இது வரைக்கும் மந்திரம் போடாம இருக்கிறேன். ஏன்னா நீயே ஒரு தீய சக்தி தான். இந்த தீய சக்திக்கு உனக்கு நன்றுமா?
நானும் இந்த மலையில ஜோடியா எங்கன்னா கார்ல வெளியே போலான்னு பாக்குறேன், ஒண்ணும் முடிய மாட்டேங்குது.
அது எப்படி நாங்க விட்டுருவோம்? ட்ரீம் ட்ரீம்னு போட்டோம்னு வச்சுக்க, உள்ள கலையிடும்.
நான் உக்காண்டா, நான் பூஜைக்கு வர்ற பேரும் உக்காண்டா.
பூஜையை போட்டுருவோம். இவன் கையை லேட் ஆகும் போது தெரிஞ்சிச்சு, என்னவோ சோட்டு மேல சந்தேகம் இல்லை, சோட்டு நீ வந்து பரிசுத்த ஆவின்னு எனக்கு நான் புரிஞ்சு போச்சு, இவன் தீய சக்தின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. மந்திரத்தை போட்டு இவன் கதையை முடிக்கணும். முடிச்சிடும்.
அம்மா சார் இப்பதான் முடிஞ்சிருக்கு.
நேத்தா முடிஞ்சுல அம்மாசை.
அமாவாசை பூஜை போட்டிருக்கலாம் போல தெரியுதா உனக்கு.
ஐயா
எல்லாம் லவ் எப்படி போயிட்டு இருக்கா?
எங்க போயிட்டு இருக்கு?
ஃபெயிலரா?
போயிடுச்சு.
அதாவது லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆனா அது ஃபெயிலியரு. எனக்கெல்லாம் பேசும்போதே ஃபெயிலியர் ஆகுது. போன ஈன எடுத்தா சாவடி வாங்குவேன்.
இது காடு
காடு கடவுளே இறங்கி கால் பண்ணுகிறாரு இதுக்கு.
ஆ சொல்லுங்கம்மா. அண்ணா டிரைவிங் ஸ்கூல் வரைக்கும் போயிட்டு வரலாமா?
யா
காருங்கெல்லாம் விட்டுருக்கோம் நாங்கள், ஃபுல்லாக தண்ணி இருக்க மாதிரி சொல்கிறாங்களாம். எவ்வளோ மூழ்கிடுமோன்னு தெரில. இல்லை நான் பக்கம் போய் பார்த்துட்டு கார் அப்படியே எடுத்து மட்டும் விட்டு வந்துடலாம்ண்ணா. அப்படியே விட்டுட்டு அங்கே எதனா பிரியாணி கடை இருந்துச்சுன்னா அப்படியே அங்கே சாப்பிட்டு வந்துடலாம். அப்படியே அங்கே இருக்குல்ல ட்ரிபிள் ஏ பிரியாணி கடைலாம் இருக்கு. ஆ இருக்குப்பா, வாங்கி தரேன்.
நீ வாங்கி தந்துறியா? ஆ பிரியாணி கன்ஃபார்மா?
ம் கன்ஃபார்ம் பிரியாணி வாங்கி தரேன்.
அங்கே இருந்துச்சுன்னா
இருந்துச்சுன்னா, இல்லைனாலும் வாங்கிக்க, சாப்பிட்டு தானே ஆகணும். நம்ம வந்துட்டோம், சாப்பிடணும் முடிவு பண்ணிட்டு வந்துட்டோம், சாப்பிட்டு தான் ஆகணும்.
நாங்கள் சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஆ
இப்போ எங்கள் காசு போட்டு சாப்பிடணும்னா அந்த முடிவை நாங்கள் கேன்சல் பண்ணிப்போம்.
இல்லை நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
நீங்கள் ஓகேவா?
Okay okay
okay. அப்போ உன்னோட லவ் ஃபெயிலியரை நம்ம கொண்டாடுறோம். கொண்டாடுறோம். வா போவோம் வா.
கொண்டாடுறோம், மழை பெஞ்சு கொண்டாடுறோம்.
A few moments later.
ஏய் ஏண்டா பிரியாணி வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னியடா.
கீழே இறங்குண்ணா, எல்லாம் பாக்குறாங்களா?
அது ஆசைப்பட்டுதான்.
அண்ணா நீங்கள் உள்ள உட்காந்துங்க. அண்ணா சோட்டு நீ உள்ள உட்காந்துக்கிறியா? நாங்கள் தள்ளுறோம் ஸ்டேரிங் மட்டும். இரா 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 தம்பி.
ம் நீ போய் வீடு
அண்ணா சோட்டு தள்ளி.
தண்ணினோ சீக்கிரம் எஃபெக்ட் ஆகணும்.
தண்ணி தண்ணி போட லாக்கு வந்துச்சுடா.
கரண்ட் ஏன்னா ஒயர் அறுத்து
சோட்டு உட்காரு, வா சோட்டு. தள்ளு தள்ளி உட்காரு.
அப்பனா இது ஒண்ணு தானே? அப்பனா
ஏய் வயிறு ஈரு எனக்கு அவசரம் ஊத்துற போதுடா.
ஐயா கரண்ட் ஆஃப் பண்ண சொல்லுங்க ஐயா.
ஏய் வந்து தள்ளுறோம். ஸ்டேரிங் மட்டும்.
ஏய் வாடா பாத்துக்கலாம் வாடா.
தள்ளு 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 தள்ளு.
கட் பண்ணு கட் பண்ணு.
கட் பண்ணு. ஆ அப்படியே போதும். லாக் ஆயிடுச்சா?
ஆன் ஆன் ஆன்.
சாவி சாவி போட.
சாவி இங்க வச்சிட்டு தண்ணி வந்துடலாமா?
போலாம் போலாம்.
ஒரு பிரியாணி கோசரம் எங்களை வண்டி தள்ள விட்டியாடா டேய்.
ஏய் இப்போ ஸ்டார்ட் பண்ற ஒண்ணாவது.
டேய் டேய் டேய், நான் உன்னை டீ குடிக்க தானே கூட்டிட்டு வந்தேன்.
நோ.
நான் டீ குடிக்க தானா வந்தேன். என்னை இப்படி பண்ணுவாங்க நான் அடிச்சு கூட பார்க்கறேன்.
நடுவில்
எனக்கு பதட்டம் ஆயிடுச்சுடா, என்னடா இது கார் இப்படி இருக்கு, இது எப்படிடா தள்ளுறதுன்னு ஒன்றும் புரியல.
எப்படா தள்ளுறதுன்னு யோசிச்சேன். வாடா பிரியாணி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எங்களை கூட்டிட்டு வந்துட்டேன் சாரா.
இந்த கொடையை நம்ம மடக்காம விட்டோமே.
ஓரளவு எப்படியா எப்படியா கார் உள்ள ஏறிட்டேங்க. இவன் காரை ஏதோ தண்ணியில மாட்டிக்கிச்சுன்னு சொல்லிட்டு இவங்களை மாட்டி விட்டான். சரியான மழை, 48 மணி நேரம் பெஞ்சிட்டு இருக்குங்க மழை.
சரியான ஐயோ என் விட்டா ஆஃபீஸே முழுகிட முடியுங்க.
ஐயோ
அப்போ அந்த காரெல்லாம் எடுத்து விட்டுட்டு வரதுக்குள்ளே எங்களுக்கு போதும் போதும் போயிடுச்சு.
அடு
ரொம்பங்க. நான் என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், நான் இப்படி ஒரு மழையை நான் பார்க்கவே இல்லைங்க. நான் எனக்கு வயசு 25 ஆகுது. இந்த 25 வருஷத்துல
சாயந்தரத்தெல்லாம் கடையில் உட்காந்துருக்கோம் நம்ம.
இப்படி பார்த்ததே இல்லைங்க. நான்
சரியான மழை, வேற லெவல். என்ன ஒண்ணு, இந்த மழையெல்லாம் என்ஜாய் எல்லாம் பண்ண முடியாது.
என்ஜாய் பண்ண முடியாது. ஜுரத்துல என்ன படுக்க முடியும்.
சரி, இந்த மழை ரொம்ப மழை பெஞ்சுனே இருக்கு, டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்கெல்லாம் பிக்கப் பண்ணி ஒரு டீ குடிக்கலாம் மட்டும்தாங்க வந்தோம். ஆனால் இன்னைக்கு இந்த மழை எங்களுக்கு சிறந்த சம்பவத்தை செஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஜாலியாக தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஜாலியாக இருந்துச்சு. ஆனாலும் பயமா இருந்துச்சு. அந்த இடி இடிச்சிட்டுல எனக்கு அப்படியே அல்லு இல்லை, முட்டிக்கால் வரைக்கும் தண்ணி
காரு வேற, இவன் கார் மாட்டிக்கிச்சுன்னு சொல்லிட்டு கார் தள்ள போனால் ஒரு இடி இடிக்குது. அந்த பக்கம் பார்த்தா மேலே ஒயரு
ட்ரிப்பா ஸ்பார்க் ஆகுது.
ஸ்பார்க் ஆயிடு, ஸ்பார்க்.
ஆமாம் ஸ்பார்க் ஆயிடுச்சு. ஏதோ நீங்கள் முடிஞ்சிரா கதை அப்படின்ற மாதிரி பயந்துட்டோம்.
ஏடாப்பா,
இது இன்னைக்கு டே ஃபுல்லாகவே வெளியே சுற்றிட்டோம். ஆனால் வீட்லேயே
சென்னையோட thiruvannamalai செம மழைண்ணா.
சென்னையிலேயே மழை இல்லைண்ணா.
சென்னையில் மழை இல்லையா?
சென்னையில மழை இல்லை. இங்கே பக்கத்தில் தானே, அது பாண்டிச்சேரியில் தானே புது புயல் கறக்குது.
ஆமாம்.
மயிலம், thiruvannamalai, விழுப்புரம்.
அதனால அது பக்கத்தில் இருக்கிறதால நம்மளாம் சம மழை.
ஆனால் இன்னைக்கு என்னவோ பாண்டிச்சேரி போகிறது தான் பிளான் இருந்துச்சு. இங்கேயுமே முடிஞ்சுச்சு, கதை முடிஞ்சுச்சு.
இங்கே பாண்டிச்சேரி பீச் பார்த்த மாதிரி ஆகி போச்சு எங்களுக்கு.
நம்ம போகிற எல்லாம் பீச்சு தான்.
பீச்சு தான்.
இல்லை வீட்டில் என்ன தேய்ச்சின்னு இன்னைக்கு டே ரெஸ்ட்.